டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் கார்த்திகை மாத ஊஞ்சல் உற்சவ கூட்ட நெரிசலில் பெண் ஒருவர் தவறவிட்ட 8.5 சவரன் நகையை சிறப்பு காவல் படையைச் சேர்ந்த காவலர்கள் இருவர் மீட்டு உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர். கடந்த 19ஆம் தேதி கோவில் பிரகாரத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் தர்மதுரை, சதீஷ் ஆகியோர் நகையுடன் கிடந்த பையை மீட்டு செங்கம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். நகையை தவறவிட்ட ஷக்கிலா என்ற பெண் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்த நிலையில் நகை செங்கம் காவல் நிலையத்தில் பத்திரமாக இருந்தது தெரிய வந்தது. நகையை பெற்றுக்கொண்டு போலீசாருக்கு கண்ணீர் மல்க நன்றி சொன்ன ஷக்கிலா, அண்மையில் உயிரிழந்த தனது கணவர் ஆசையாக வாங்கிக் கொடுத்த நகை என்றும் அது கிடைக்காமல் போயிருந்தால் தாம் உயிரை விட்டிருப்பேன் என்றும் கூறினார்.
எங்க வீட்டுக்காரர் இறந்து 6 மாசம்தான் ஆகுது. இந்த நகை அவர் எனக்கு பார்த்து பார்த்து போட்ட நகை. அது இல்லாம நானே செத்து போன மாதிரி ஆயிட்டேன்னா அந்த நகை இல்லாம இப்ப அவங்க கடவுள் மாதிரி அத்தனை பேரும் எனக்கு கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். அவங்கள சாகிற வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அத்தனை பேருக்கும் எனக்கு பெரிய நன்றி.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.